காட்டில் மான்குட்டி இருந்தது. அது எப்போதும் மெதுவாக சென்றது. நான் ஏன் இவ்வளவும் மெதுவாக இருக்கிறேன் என்று அது நினைத்தது.
எல்லா விலங்குகளும் வேக வேகமாக ஓடின. அணில் வேகமாக மரத்தில் ஏறியது. முயல் துள்ளி குதித்துச் சென்றது.
மான்குட்டி அவற்றை பார்த்து பெருமூச்சு விட்டது. அப்போது ஒரு வேகமான சத்தம் கேட்டது.
அதுதான் மூக்கி, ஒரு சுறுசுறுப்பான எலி. மூக்கி எங்குமே நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தது. நில், எங்கே ஓடுகிறாய் என்று மான்குட்டி கேட்டது. மூக்கி திரும்பி பார்க்கக்கூட இல்லை. அது வேகம் வேகம் என்றது.
மான்குட்டி குழப்பத்துடன் தலையை ஆட்டியது. இந்த வேகமாக ஓடுவது எனக்கு பிடிக்கவில்லை என்று முணுமுணுத்தது.
காற்றில் ஒரு மெல்லிய குரல் கேட்டது. மெதுவாக பார் குழந்தையே, அது ஒரு பெரிய ஆற்றில் ஒரு மெல்லிய குரல் கேட்டது. மெதுவாக பார் குழந்தையே, அது ஒரு பெரிய ஆழமான ஆலமரம். அதன் வேர்கள் வானத்தைத் தொட்டன.
மான்குட்டி ஆலமரத்தின் அருகே சென்று நின்றது. ஆலமரம் சிரிப்பது போல் கிளைகளை அசைத்தது.
நீங்கள் ஏன் இவ்வளவும் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று மான்குட்டி கேட்டது. ஆலமரம் சொன்னது, அவசியமில்லை. பூமியின் அசைவு மெல்லியது.
நிழல் எப்படி மெதுவாக நகர்கிறது என்று பார். மான்குட்டி தரையில் நகரும் மரத்தின் நிழலை பார்த்தது.
பிறகு மேகங்கள் எப்படி மிதக்கின்றன என்று பார். மான்குட்டி தன் பார்வையை வானத்திற்கு திருப்பியது. அப்போது மூக்கி வேகமாக ஓடி வந்து திடீரென்று நின்றது. மூக்கி வேகமாக ஓடியதில் பாதையை தவறவிட்டு விட்டது.
ஆனால் மான்குட்டி மெதுவாக பார்த்தது. ஒரு சுவையான பழத்தைக் கண்டது. ஆனால் மான்குட்டி மெதுவாக பார்த்தது. ஒரு சுவையான பழத்தைக் கண்டது. வேகம் எல்லாவற்றையும் காண விடாது என்று ஆலமரம் மெதுவாக கூறியது.
மான்குட்டி மெதுவாகவே அந்த பழத்தை சாப்பிட்டது. மூக்கி இதை பார்த்து வெட்கத்துடன் தலை குனிந்தது.
மெதுவாக இருப்பது ஒரு தவறு அல்ல, அது ஒரு வரம் என்று மான்குட்டி நினைத்தது. அன்று முதல் மான்குட்டி மெதுவாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்தது. சந்தோஷமாகவும் வாழ்ந்தது.